என்னுடைய வளங்கள் எல்லாருக்கும் பொது, ஆனால் உன்னுடைய நீர்வளம் உனக்கு மட்டுமே என்றால் எங்கே இருக்கு தேசப்பற்று? எங்கே இருக்குது இறையாண்மை? எங்கே இருக்கு தேசிய ஒற்றுமை? சரி, என்ன செய்வார் மோடி? இப்ப 10 ஆண்டு ஆண்டுட்டாரு, திருப்பி அந்த ஆண்டு என்ன செய்வேங்கிறது என்ன செய்வார்? அவரே சொல்றாரு பாரு, நான் சூப்பு கொடுத்தேன், சூப்பு 10 ஆண்டுகள் மக்களுக்கு சூப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தேன், அடுத்த 5 ஆண்டு ஸ்ட்ரைட்டா பால்டால கொடுத்து விஷத்தை கொடுத்து பூராத்தையும் கொண்டு வருவேன். அதான் இப்ப புரியுதா? இதை நீ யாருக்கான தேர்தல் என்று நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் நாட்டை ஆளுகிற தலைவருக்கான தேர்தல் அல்ல, உன் நாட்டுக்கு முதலாளிகளுக்கும் மக்களுக்கும் இடையே வேலை செய்யற தரகரை தேர்வு செய்யற, தலைவரை தேர்வு செய்யல. பிரதமர் என்பவன் இந்த நாட்டிலே International புரோக்கர். முதலமைச்சர் என்பவன் ஆல் இந்திய புரோக்கர். திமுக கட்சி ஐயா ஸ்டாலின் ஆரம்பிச்சிருந்தா எத்தனை ஓட்டு வாங்கியிருப்பாருன்னு பாரு. இதே அதிமுக ஐயா எடப்பாடி ஆரம்பிச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? என்னைய போல தம்பி Annamalai தனிச்சு கட்சி ஆரம்பிச்சிருந்தா எங்க நின்றுப்பாரு, என்ன ஆயிருப்பாரு? 100 ஓட்டு வாங்கியிருப்பாரு. 100 ஓட்டு. அவர் வளர்த்த ஆட்டுக்குட்டி கூட போடாத அவருக்கு ஓட்டு. தவிச்ச வாய்க்கு தண்ணி தர அவனுக்கு எதுக்கு ஓட்டு போடுற? நீ எதுக்கு போடுற? ஒரு தண்ணி வாங்கி தர முடியல. இவன் தேசப்பற்றை பத்தி பேசுவான், இவன் இறையாண்மை பற்றி பேசுவான். எது இறையாண்மை, எது தேசப்பற்று? என்னுடைய வளம் எல்லாருக்கும், என்னுடைய நரிமணம் பெட்ரோல் எல்லாருக்கும், என்னுடைய நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எல்லாருக்கும், அணு உலை எனக்கு, ஆபத்து எனக்கு, சாவு எனக்கு, ஆனால் மின்சாரம் எல்லாருக்கும். என்னுடைய வளங்கள் எல்லாருக்கும் பொது, ஆனால் உன்னுடைய நீர்வளம் உனக்கு மட்டுமே என்றால் எங்கே இருக்கு தேசப்பற்று? எங்கே இருக்குது இறையாண்மை? எங்கே இருக்கு தேசிய ஒற்றுமை? எங்கே இருக்கு? எப்படி சரி செய்ய போறீங்க இதை? இவர்கள் சரி செய்வார்கள். இதை பத்தி பேச சிந்திக்கவா தெரியுமா? படிப்பார்களா? நம்மாழ்வார் யார் என்று இந்த கட்சி தலைவர்கள் போட்டிடுறாங்கல்ல, உங்களை யாருக்காக சொல்ல சொல், நம்மாழ்வார் யார்? நான் ஒண்ணு கேட்கிற, விதை இருக்கா? இந்திய நாட்டில் விதை இருக்கா? விதை, நெல்லு, கத்தரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், பூசணிக்காய், விதை வச்சிருக்கியா? விதை எங்க? சின்சாண்டா மேன்சாண்டா அமெரிக்க நிறுவனத்திட்ட வித்துட்டான். டேய், விதைய வித்து விட்ட தேசம் எப்படிடா உருப்படும்? எப்படி வாழும்? விதை இல்ல. நீ வேளாண்மை செய்து மறுபடி மீளெழுச்சி கொண்டு வறுமை ஏழ்மையை போக்கி பசி பஞ்சத்தை தீர்த்து விடலாம் என்றாலும் உனக்கு விதை இல்லை. இவர்கள்ட்ட நாட்டையும் அதிகாரத்தையும் திருப்பி சரி, என்ன செய்வார் மோடி? இப்ப 10 ஆண்டு ஆண்டுட்டாரு, திருப்பி அந்த ஆண்டு என்ன செய்வேங்கிறது என்ன செய்வார்? அவரே சொல்றாரு பாரு, நான் சூப்பு கொடுத்தேன், சூப்பு 10 ஆண்டுகள் மக்களுக்கு சூப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தேன், அடுத்த 5 ஆண்டு ஸ்ட்ரைட்டா பால்டால கொடுத்து விஷத்தை கொடுத்து பூராத்தையும் கொண்டு வருவேன். அதான் வேற ஒண்ணும் இது பண்ணல.
காங்கிரஸ் அதுக்கு முன்னாடி 10 ஆண்டு ஆண்டுச்சு. மன்மோகன் சிங் என்ன நடந்துச்சு? நீட்டு நீட்டுங்கிறீல்ல, நீட்டை எதுக்குறீல்ல, நீட்டை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கூட இருந்து கும்மி அடிச்சது யாரு? இந்த திமுக. நீட்டை ஒழிக்க எங்கள்கிட்ட நல்ல யோசனை இருக்குது, நீட்டை ஒழிப்போம், வந்தா ஒழிப்போம். கொண்டு வந்தது நீங்க டே, கொண்டு வந்தது நீங்க தானே. ஜிஎஸ்டி மீள முடியாத வரி சுமையை நாட்டு குடிகள்கிட்ட திணித்தது யார்? இந்த காங்கிரஸ், இந்த திமுக. அவர்கள் பெத்து பெயர் வைத்தார்கள். ஜிஎஸ்டி, நீட், NIA இந்த கொடும் திட்டங்களை கொண்டு வந்தது காங்கிரஸ், திமுக. பெத்து பேர் வைத்தார்கள். ஹார்லிக்ஸ், போன்விட்டா கொடுத்து ஊட்டமாக வளர்ப்பது மோடி. அவர்களிடத்தில் பெரும்பான்மை இல்லை, அதனால் தடுமாறினார்கள். இவர்கள் அதிக பெரும்பான்மையோடு வென்று போய் அதிகாரத்தில் உட்கார்ந்தார், முடிச்சிட்டார் நாட்டை. இன்னும் ஒரு முறை பாரதிய ஜனதாவிற்கு நீ வெற்றி பெற செய்த நாட்டை கொடுத்தால் நீ இந்திய நாட்டை மறந்துரு, இருக்காது, முடிஞ்சிரும். 90 விழுக்காடு வித்துட்டார், இன்னும் 10 தான் இருக்கு, வித்துருவார். ரெண்டே பேர் நாடு தான், ஒன்னு அதானி, அம்பானி, ரெண்டு பேர் கையில் தான் இந்த நாடு இருக்கும். உனக்கு எங்க இருக்கு? ஒரு நாட்டின் ஆட்சியாளர்கள் தனிப்பட்ட ஒரு முதலாளியின் வளர்ச்சியை நாட்டின் வளர்ச்சி என்று கட்டமைக்கிறார்கள். இது நீ நம்புற. ஒரு நாடு வளருதென்றால் தன் நாட்டு குடிகள், தன் நாட்டு பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை கொடுக்க ஏழை பணக்காரன் என்று பாகுபாடு இல்லாது, காசு இல்லாது, செலவில்லாத, இலவசமாக தரமான, சரியான, சமமான கல்வியை கொடுக்க முயற்சிக்கிறது, கொடுக்க போகிறது என்றால் அது வளர்ச்சி பாதையை நோக்கி நகருதுன்னு அர்த்தம். அரசால் முடியாது, தனியார் முதலாளி தான் நல்ல கல்வியை தருவான் என்று சொன்னால் அரசு தோற்று போகிறது. 130 கோடி மக்களால் நிறுவப்படுகிற ஒரு அரசால் முடியாதது ஒரு முதலாளியால் எப்படி முடிகிறது? எப்படி முடிகிறது? தண்ணீரை தர முடியாத அரசால் தரமான தண்ணீரை, அரசுக்கு தண்ணி கிடைக்கவில்லை, அரசுக்கு கிடைக்காத தண்ணீர் ஒரு முதலாளிக்கு எப்படி கிடைக்கிறது? எப்படி கிடைக்கிறது? 8 கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசால் தர முடியாத மருத்துவ தரத்தை ஒரு தனி முதலாளி, அப்போலோ முதலாளி, அவர் கொடுத்துருவாருன்னா எப்படி? ஒரு காவிரி அந்த ஆஸ்பத்திரி வச்சிருக்க முதலாளி கொடுத்துருவாருன்னா எப்படி? அப்புறம் அரசு எதுக்கு? அரசு தன் தோல்வியை ஒற்றுக்கொள்கிறதா? முதலமைச்சருக்கே முடியலைனாலும் அரசு மருத்துவமனைக்கு போறதில்லை, அப்போலோக்கு தான் போறதுனால். அப்ப தனியார் முதலாளி தான் தரமா தருவார், தண்ணி அவர் தான் தருவார், கல்வி அவர் தான் தருவார், மருத்துவத்தை அவர் தான் தருவார், போக்குவரத்தை அவர் தான் சிறப்பாக நடத்துவார், ரோடு போடுறதை அவர் தான் போடுவார், மின் உற்பத்தி விநியோகத்தை அவர் தான் நல்லா செய்வார். நீ என்ன புடுங்குவியா அந்த நாற்காலியில் உட்கார்ந்துக்கிட்டு என்ன பண்ணுவ?
இந்த கேள்வி உனக்கு எழணுமா இல்லையா? எல்லாவற்றையும் தனியார் முதலாளிதான் சிறப்பாக செய்வார் என்றால் அரசின் வேலை என்ன? அந்த கேள்வி உனக்கு எழணுமா எழக்கூடாது? அரசின் வேலை என்ன? கமிஷன் வாங்கிட்டு கையெழுத்து போடணும். எல்லாவற்றையும் இலவசமாக தருகிற எனது அரசு மடிக்கணினி, மிக்சி, கிரைண்டரு, சைக்கிள் எல்லாவற்றையும் இலவசமா தருது. 1000 ரூபாய் தருது. அது ஐயா ஸ்டாலின் அரசு 1000 ரூபாய். எல்லாவற்றையும் தந்த அரசு தண்ணீரை ஏன் தரமான தூய தண்ணீரை நாட்டுக்குடிகளுக்கு கொடுக்கல? கொடுக்க முடியல, கொடுக்காது. ஏன் கொடுக்காது? தண்ணீரை சலமாக இலவசமாக கொடுத்து விட்டால் தண்ணீரை விற்கிற முதலாளி பாதிக்கப்படுவான். அவன் பாதிக்கப்பட்டால் உனக்கு என்ன? அவனிடம் இருந்து வருகிற கமிஷன் நின்றும். அவன் 400 கோடி 500 கோடியும் கொடுப்பான், அதை இழந்துரும். அப்படின்னா இவனுக்கு பேர் என்ன? முதலமைச்சர் கிடையாது, கமிஷன் பாய்ஸ், கமிஷன் புரோக்கர். இப்ப புரியுதா? இதை நீ யாருக்கான தேர்தல் என்று நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் நாட்டை ஆளுகிற தலைவருக்கான தேர்தல் அல்ல. உன் நாட்டுக்கு முதலாளிகளுக்கும் மக்களுக்கும் இடையே வேலை செய்யற தரகரை தேர்வு செய்யற, தலைவரை தேர்வு செய்யல. பிரதமர் என்பவன் இந்த நாட்டிலே International புரோக்கர். முதலமைச்சர் என்பவன் ஆல் இந்திய புரோக்கர். ஏன் உன் சிஸ்டம் அப்படி? தனியார்மய தாராளமய பொருளாதார உலகமய பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாட்டின் தலைவன் தலைவனாக இருந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியாது. தரகராக இருந்து முதலாளிகளுக்கும் மக்களுக்கும் இடையே வேலை செய்யலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். யாராவது மறுக்க சொல்லு பாப்போம். பெரிய பெரிய தலைவர்களாக என்ன இப்படி வந்து ஒரே டிவியில உட்காருவோம் ரெண்டு பேரும். இந்த எதிர்கருத்து இருக்கிற ரெண்டு பேரும் என்னோட வாதிட்டு தர்க்கம் பண்ணி வென்று பாத்துருவோம். எத்தனை கேள்வி எழுப்புறோம், ஒன்றுக்காவது பதில் இருக்கிறதா? ஒன்றுக்கு. உங்கள் பிள்ளைகள் வென்று வருவோம். படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை தருவோம். எப்படி தருவாய் சீமான்? நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு வளர்ச்சி. இங்க பருத்தி அதிகமா விளையுது, போடா பருத்தி சார்ந்த தொழிற்சாலை. கரும்பு நல்லா வரும், போடா கரும்பு சார்ந்த தொழிற்சாலை. வாழை நல்லா வரும், போடா வாழை சார்ந்த தொழிற்சாலை. என்ன நம்ம வாழை மட்டையில வேட்டி சேலை பை எல்லாம் தயாரிக்க முடியும். சான்று காட்டவா? வா விருதுநகருக்கு. மீத்தேன் ஈத்தேன் எப்படி எடுப்பா? பூமியை தொடாமல் எடுப்பேன். ஆடு மாட்டு கழிவு, ஆடு மாட்டு சாணம் புழுக்க, மனித கழிவு, மக்கிய இழுதலை கழிவு, குப்பை. 100 ஏக்கரில் குப்பை மேடு, 200 ஏக்கரில் குப்பை மேடு. குப்பையிலிருந்து எவ்வளவு வேணுமானாலும் மீத்தேன் ஈத்தேன் பயோகேஸ் எரியாற்று எடுக்க முடியும்.
சிங்கப்பூர் செய்து வெறும் மக்கிய மர கழிவிலிருந்து செய்து என்னால முடியாதா? மயிலாடுதுறையில என் கட்சி தம்பி ஒருவன் மனித கழிவு ஆடு மாட்டு கழிவிலிருந்து இந்த பயாகஸ் எரிகாற்றை எடுத்து தன் தாய்க்கு கொடுத்து மோட்டர் பைக் அதிலே ஓட்டி வீட்டுக்கு மின்சாரம் எரிக்கிறான். வலையொலியில் இருக்கு பாரு. அவன் வீட்டில் செய்கிறான், நான் நாட்டில் செய்வேங்கிறேன். கரும்பு நல்லா வரும் போடா கரும்பு சார்ந்த தொழிற்சாலை. கரும்பை வெட்டுறதுக்கு எதுக்குடா எஜுகேஷன்? கரும்பை காய்ச்சறதுக்கு எதுக்குடா கல்வி? ஆனால் எத்தனை டன் வெல்லம் காய்ச்சிருக்கேன், சர்க்கரை அவ்வளவு பிரிச்சிருக்கேன், வெள்ளை கட்டி அவ்வளவு எடுத்திருக்கேன். இதை கணக்கிடுறதுக்கு கல்வியான படித்தவன் படிக்காதவன் எல்லாருக்கும் ஒரே இடத்துல அரசு வேலை. நீ வாழ்விடத்திலே சென்னிமலையா, சென்னிமலையில என்னடா வரும்? அங்கே தொழில் நெசவா, நெசவா அரசு தொழில், அரசு பணி. மின்சாரத்தை ஏத்துறது, நூல் விலையை ஏத்துறது, எப்படா நெசவாளி வாழ்வா? எதை பத்தி நீங்க கவலைப்பட்டிருக்க? எதை பத்தி கவலைப்பட்டிருக்க? இங்க தொழில் வளர்ச்சி என்பது பெரும் முதலாளிகளின் வளர்ச்சி தான். சிறு குறு தொழிலாளரும் தொழில் முனைவோர் தொழிலாளர்கள் பற்றி அவங்களை பற்றி கவலையே கிடையாது, கவலையே கிடையாது. நீ இன்னைக்கு வட இந்தியா வர்றான் உனக்கு வேலை செய்ய நினைக்கிற, இன்னைக்கு அவன் கூலி சரியா 5 வருஷத்தில் முதலாளி, நீ அவனுக்கு கூலி. எழுதி வை நடக்கும். உலகெங்கிலும் இது நடந்திருக்கிறது. இமயவரை பரவி வாழ்ந்த நீ காலடியில் எப்படி குறுகினாய்? இப்படித்தான் குறுகினாய். ஈழத்திலே உன்னை அடித்து விரட்டினான், நிலத்தை எடுத்துக்கொண்டான். இங்கே ஆக்கிரமித்து விரட்டுவான், தேவைப்பட்டால் அடித்தும் விரட்டுவான். நீ அவனுக்கு என்ன பண்ற? வந்தவன குடும்பத்தை கொடுத்துடுற. அவன் எதுக்கு வசதியா? ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு. இப்ப நான் பீகார்ல போய் வரிசையில் என்ன கொடுப்பானா? இதே குஜராத்ல போய் வரிசையில் என்ன ரேஷன் போடுவானா? எனக்கு போடுவானா? சொல்லு. நீ ஓட்டுரிமை கொடுத்துடுற. நீ வாக்குரிமை அவனுக்கு கொடுத்து விட்டால் இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் வட இந்தியன் தீர்மானிப்பான். ஏற்கனவே தெலுங்கர்கிட்ட இருக்குது 50-60 ஆண்டுகளா 9 மினிஸ்டர் இந்த நாட்டுக்குள்ள. எல்லா உயர்ந்த இலாக்காக்களும் அவர்கள்ட்ட இருக்கு. உன்னால தப்பிக்க முடியுதா? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் சொல்லு. உகாதி தெலுங்கு வருடப்பிறப்பு விடுமுறை. உன் வருடப்பிறப்புக்கு இதுல எந்த மாநிலத்துல விடுமுறை இருக்கு சொல்றான்? தமிழ் புத்தாண்டுக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்தில் விடுமுறை இருக்கு? எங்க இருக்கு? ஓணத்துக்கு விடுமுறை இருக்கு உன் மண்ணில். உன் பொங்கலுக்கு மத்த மண்ணில் விடுமுறை இருக்கு? மகாவீர் ஜெயந்திக்கு விடுமுறை இருக்கு. வள்ளுவன் பிறந்த நாளைக்கு எங்கேயாவது மாநிலத்தில் விடுமுறை இருக்கா? அப்புறம் என்ன வச்சிருக்க அவனுக்கு சொல்லு? சாதி வச்சிருக்கா, மதம் வச்சிருக்கா, மோதிக்கிட்டு செத்தா புதைக்க சுடுகாடு வச்சிருக்கா, அதுலயும் சில சாதிக்கு சுடுகாடும் இல்லை. வேற என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்க சொல்லு? என்ன வச்சிருக்க? இனி வரும் தலைமுறையாவது சாதி கடந்து எதையாவது சாதியை பார்க்காம ஏதாவது சாதிக்க பாரு. மதத்தை கடந்து மதத்தை மறந்து மனிதத்தை பாரு, மனிதத்தை பாரு. அதுதான் ஆக புனிதம் என்பதை எண்ணிப்பாரு.
நீ உலகம் தழுவி நேசித்தவன், எல்லா உயிர்களையும் நேசித்தவன். எந்த கடவுளடா தன்னை வணங்கும் போது ஆடை வணங்க, மாடை வணங்க, மயிலை வணங்க, பாம்பை வணங்க வாய்ப்பு தந்த கடவுள் சொல்றான், ஒரு தெய்வம் சொல்றான். நீ சிவனையே வணங்குவதானாலும் அவனுக்கு முன்னாடி இருக்கிற நந்தியை வணங்கித்தான், காளையை வணங்கித்தான் வணங்கணும். நீ முருகனை வணங்குவதானாலும் மயிலையும் பாம்பையும் வணங்கித்தான் வணங்கணும். ஏன்? உயிர்மை நேயன்டா நீ. அவருக்கு புளிய வாகனமாச்சு, மாரியத்தாளுக்கு சிங்கத்தை வாகனமா வச்சு எதுக்கு வச்ச? வணங்கும் போது இந்த உயிர்களை வணங்கணும். உயிர்மை நேயன், உயிர்மை நேயன். நீ ஆகச் சிறந்தவன், நீ சாதாரணம் கிடையாது, நீ ஆகச் சிறந்தவர்கள் நீங்கள். ஜூலியஸ் சீசர் சொல்றான்ல, மத்தவன் எழுந்து உன் தகுதியை அறிவிப்பதற்கு முன்பு நீயே பேர் அறிவிப்பு செய்யடா, நான் ஆகச் சிறந்தவன் என்று நீயே பேரறிவிப்பு செய்டாங்கிறான். அதனாலதான் நான் சொல்றேன், தமிழர்கள் நாங்கள் ஆகச் சிறந்தவர்கள். உலகில் மூத்த இனம், உலக மொழிகளின் தாய்மொழியை பேசக்கூடிய ஒரு இனத்தின் கூட்டம். உலகிற்கு அறிவியல், நாகரிகம், தொழில் வளர்ச்சி, வேளாண்மை, பண்பாடு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த பேரினத்தின் மக்கள். எனவே நாங்கள் ஆகச் சிறந்தவர்கள். <laughs> என் அன்பு மக்களே, அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, உங்களை நம்பிதான் இந்த வரலாற்று பெரும்பணியை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தலைவர் நமக்கென்று யாரும் ஆதரவு குரல் கொடுக்கவோ நமக்கென்று கை கொடுக்கவோ எவருமற்று தனித்து விடப்பட்ட இனத்தின் மக்கள், சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் பேரின மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேரழைப்பிலிருந்து, பெரும் பணியிலிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகி நிற்க முடியாது. தாமதிக்கிற ஒவ்வொரு நொடியும் தமிழ் பேரினத்திற்கு பேராபத்து என்கிறார். அதை உணர்ந்துதான் உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே உறுதியாக நிற்கிறோம். என்னால் முடியாதா இந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்து 500,000 கோடிகளை வாங்கி 10-15 சீட்டுகளை வாங்கி நிற்க முடியாதா? நின்றிருக்க முடியுமா முடியாதா? முடியும். ஏன் முடியாது? ஏன் நிக்கல? நிக்கல நிக்கல நிக்க மாட்டேன். ஏன்? இந்த தலைவர்களை பார்த்து இந்த களத்துக்கு வந்தவன் அல்ல. ஒப்பற்ற பெரும் வீரன் பிரபாகரன் என்ற தலைவனை பார்த்து இந்த களத்திற்கு வந்தவன் நான். என் அன்பு பிள்ளைகள், நான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரி இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற பெரும் தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். தன்னலமற்று இந்த களத்தில் நிற்பதை பாருங்கள்.
பாருங்கள், எங்கள் நலத்தை விட என் இனத்தின் நலம் பெரிது என்று நிற்கிற இந்த பிள்ளைகளை நீங்கள் கைவிட்டு விடாமல் இறுக பற்றி கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கானவர்கள், உங்களிலிருந்து வந்தோம், உங்கள் வழியிலேயே பிறந்தோம். புலம்பி புலம்பி கிடந்த என் தாய் தந்தையரின் கண்ணீர் விட்டு வறுமை ஏழ்மையிலே தோய்ந்து துவண்டு கிடந்த என் அப்பா அம்மா, என் அக்கா தங்கையின் உற்றார் உறவினரிடத்திலிருந்து ஓடி வந்தோம். அதை எப்படியாவது சரி செய்ய முடியாதா என்ற ஏக்கத்திலும் தவிப்பிலும் இந்த களத்திலே நிற்கிறோம். நான் என்ன செய்யறது, எவ்வளவு பேசிட்டே இருந்தாலும் அந்த மாயன் குடும்பத்தில் நல்லா நடிச்சுக்காயம்பான். இது இல்ல, கேளிக்கையிலும் பொழுதுபோக்கிலும் அதிக நாட்டம் கொண்ட இனத்தின் மக்களை புரட்சிக்கு தயார் செய்ய முடியாது. அதுக்குள்ளேயும் ஒருத்தன் தயாரிச்சுட்டு வாரம் பாருங்க. 32 லட்சம் பேரை திருப்பியிருக்கேன். ஓட்டுக்கு 1 ரூபா கொடுக்காம நாட்டை ஆண்ட பிரதமரே ரோட்ல வெறுமனை கையை கட்டிட்டு போறாரு. சாதாரண மகன் நின்று பேசும்போது எத்தனாயிரம் பேர் கூடி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாரு, கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாரு. இங்க குவார்டர் கிடையாது, கோழி பிரியாணியும் கிடையாது, கூட்டம் முடிஞ்சு போகும்போது 200 300 காசும் கிடையாது. நான் தலைவனும் இல்லை, இங்க யாரும் தொண்டரும் இல்லை. அவர்கள் என்னை எப்படி பார்க்கிறார்கள்? என் மகன், என் பேரன், என் பிள்ளை, என் சித்தப்பா, என் மாமா என்று உறவுகளில் ஒருவனாக அரவணைத்துக் கொள்வதால் தான் என் அன்னை தமிழினம் கொண்டாடுகிறது. இன்றைக்கு ஒரு மகனை உலகம் முழுமைக்கு இருக்கிற தமிழ் மக்கள் நேசிக்கிறார்கள் என்றால் அது என் தலைவன் பிரபாகரனை, அதற்கப்புறம் அவன் பிள்ளை சீமானைத்தான். பன்னெடுங்காலமாக நாங்கள் வீழ்த்தப்பட்டு விட்டோம், வீழ்ந்து கிடப்போம். எங்கள் தலைவர் சொல்லுகிறார், வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. ஒரு மனிதன் யானையை விட மெதுவாக விழலாம், ஆனால் குதிரையை விட வேகமாக எழ வேண்டும். படக்கென்று எழணும். படக்கென்று எழுகிறதுக்கான வேலையைத்தான் வீழ்ந்து விட்ட தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறோம். களத்து மேட்டுல கருது ரொம்ப கட்டி கிடக்குது, அட எந்த நாளும் நம்ம வயிறோ ஓட்டி கிடக்குது. களத்து மேட்டுல கருது ரொம்ப கட்டி கிடக்குது, அட எந்த நாளும் நம்ம வயிறோ ஒட்டி கிடக்குது. உழைச்சு உழைச்சு நம்ம மேனி எருது ஆகுது, எத்தனை நாள் நாம இங்கே அடிமையாவது. ஏறப்பெல்லாம் பறக்குது வார் வானத்து மேலே, ஏழை வாழ்வு மட்டும் கிடக்குது வார் பூமிக்கு கீழே. குனிஞ்சு நாம தேடுறது வாழ்க்கையத்தானா, வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? உப்பு தண்ணி இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு? செத்த பின்னே சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு? சொத்து இருக்கிறவன் சொல்லுற சொல்லே சரியாச்சு. சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு. மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? மாற்றம் என்பது என் அன்பு மக்களே மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்கிறான் மார்க்ஸ். மாற்றம் என்பது ஒரு சொல் அல்ல, செயல். எனவேதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து உங்கள் பிள்ளைகளை இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். என்ன துணிவு, என்ன தைரியம், எதற்காக தனித்து எப்படி நிற்கிறார்கள்? எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்ற அசைக்க முடியாத அழுத்தமான நம்பிக்கையில் நிற்கிறோம். எங்கே இனிப்பு இருக்கிறதோ அங்கே ஈயும் எறும்பும் தானாக வரும். எங்கே உண்மையும் நேர்மையும் இருக்கிறதோ அங்கு எம் மக்கள் தானாக வருவார்கள். 32 லட்சம் மக்கள் வந்திருக்கிறார்கள். இது 62 ஆகும், 1,22,00,000 ஆகும். இந்த நாடு எமதாகும். நல்ல ஆட்சி இந்த நாட்டிலே தமிழ் தேசிய ஆட்சி மலரும். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது, மத போதை, பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமில்லாத தூய தேசம் படைப்போம். மக்கள் புரட்சியால் அதை படைப்போம். காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், கடல் வளம், மண் வளம் அனைத்தையும் காப்போம். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, அதுவே உங்கள் பிள்ளைகள் எங்களின் கனவு. செய்வோம். தமிழ் தேச அரசியல் மட்டும்தான் அதை சாதிக்கும். இவர்கள் பகைவர்கள். இந்தியம் திராவிடம் ரெண்டும் வெவ்வேறு அல்ல. தமிழுக்கும் தமிழருக்கும் சென்ம எதிரிகள். திட்டமிட்டளிப்பார்கள். திராவிட முன்னேற்றம் என்பதை நீ தத்துவ கோட்பாடாக நினைத்த இல்லை, திருடர்களின் முன்னேற்ற கழகம்தான் திமுக. அதிமுக அது அனைத்து இந்திய அளவில் திருடர்களின் முன்னேற்ற கழகம். நீ இந்த தொலைக்காட்சியை திருப்பு, அதிமுகவின் ஊழல் பட்டியலை படிப்பான். இந்த நியூஸ் ஜே திருப்பு, கருணா இந்த திமுக ஊழல் பட்டியலை படிப்பான். ரெண்டு பேரும் இந்த இடத்துல உண்மையை பேசுவான். ரெண்டு பேரும். நீ ஒரு மாற்றத்தை விரும்பு. புதுசு புதுசா புதுசா பேண்ட் வந்திருக்கு போடணும், புதுசா ஷூ வந்திருக்கு போடணும், புதுசா கடியாரம் வந்திருக்கு வாங்கி கட்டணும், புதுசா செல்போன் நியூ மாடல், புதுசா கார் வந்திருக்கு வாங்கணும். எல்லாத்துக்கும் புதுசு தேடுற. 75 வருஷமா ஒரே சின்னத்துல போடுற, 60 வருஷமா ஒரே சின்னத்துல போடுற. மாத்து மாத்து. புதுசா வந்திருக்கல மைக், அதுல ஒரு தடவை போடு போடு, அதுல ஒரு தடவை போடு போடு.
Me too. போடு, அதுல ஒரு தடவை போடு. தேடியில அந்த கடையில போனா சுக்கா பக்காவா இருக்குமாப்ல, அங்க பிரியாணி நல்லா கொடுப்பாங்க. அங்க அப்படி அழகழகா புதுசு புதுசா மாடலா சட்டை வச்சிருப்பான், அங்க நல்லா சேலை இருக்கும். எங்க அக்கா தங்கச்சி பெரியம்மா சின்னம்மா 6 மாசம் கட்டி கிழிக்கிற சேலைக்கு 100 சேலை எடுத்து போட்டு ஒரு சேலையை எடுத்துட்டு வருவாங்க. அவ்வளவு தேடுகிறீர்கள். 6 மாசத்துக்கு கட்டி கிழிக்கிற வேட்டி சேலைக்கு இவ்வளவு தேடுகிற நீங்கள் உங்கள் 5 ஆண்டு கால வாழ்க்கை தீர்மானிப்பதில் ஒரு நல்ல தலைவனை ஏன் தேட மாட்டுகிறீர்கள்? எதற்காக? பரம்பரை பரம்பரையாக கருணாநிதி, அவர் மகன், அப்புறம் அவர் மகன், அப்புறம் அவர் மகன், இன்பநிதியை முதலமைச்சராக ஒருத்தன் அழுகிறான். கொடுமை நடக்குது இந்த நாட்டுல. ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க நியாயமாரு, ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க. ரொம்ப கத்திட்டோம், ரொம்ப கத்திட்டோம், ரொம்ப கத்திட்டோம். ஓசோ சொல்லிட்டு போயிட்டான். ஒவ்வொரு நாளையும் அறுவடைக்கான நாளாக கருதாதே, நீ விதைப்பதற்கான நாளாக கருதுன்னு. நானும் 13 ஆண்டுகளா விதைச்சுக்கிட்டு இருக்கேன். 32 லட்சம் வீர விதைகள் முளைச்சிருக்கு, வீர விதைகள் முளைச்சிருக்கு. நான் ஒன்னும் பெரிய 50 வருஷம் சினிமாவில் நடிச்சவன் கிடையாது, 60 பட இயக்கி பெரிய செல்வாக்கு பெற்ற இயக்குனரும் கிடையாது, பரம்பரை பரம்பரையா எங்க அப்பன் முதலமைச்சர் அவன் கட்சி அப்படி அப்படி வந்தவன் கிடையாது. சாதாரண மகன் தீரன், என் பாட்டன் தீரனை போல என் தலைவன் பிரபாகரன். உனக்கு தெரியுமா, மன்னர் கூப்பிட்டால் படைக்கு வருவான் அரசன் ஆணை. ஆனால் சாதாரண குடிமகன் கூப்பிட்டு படைக்கு வந்தான். அதான் நம் பாட்டன் தீரன், புரட்சியாளன். முதலமைச்சர் கூப்பிட்டால் வருவார்கள். ஆனால் இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் கூப்பிட்டாலும் பிரதமர் கூப்பிட்டாலும் கூட்டம் கேட்க ஆள் வரல, அது வேற. என் தலைவன் சாதாரண மகன், அவன் கூப்பிட்டு மண்ணின் விடுதலைக்காக வந்து செத்தவன் மட்டும் 50,000 பேர். அதனால அவன் புரட்சியாளன். நான் ஒரு எளிய மகன், நான் பேசுகிறேன், நான் கூப்பிட்டு பல லட்சக்கணக்கான தம்பி தங்கைகள் என்னோடு திரண்டு வருகிறார்கள். அதனால் நாங்கள் புரட்சியாளர்கள். திமுக கட்சி ஐயா ஸ்டாலின் ஆரம்பிச்சிருந்தா எத்தனை ஓட்டு வாங்கியிருப்பாருன்னு பாரு. இதே அதிமுக ஐயா எடப்பாடி ஆரம்பிச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? என்னைய போல தம்பி Annamalai தனிச்சு கட்சி ஆரம்பிச்சிருந்தா எங்க நின்றுப்பாரு, என்ன ஆயிருப்பாரு? 100 ஓட்டு வாங்கியிருப்பாரு. 100 ஓட்டு. அவர் வளர்த்த ஆட்டுக்குட்டி கூட போடாத அவருக்கு ஓட்டு.